வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது கடகராசி சூரியனின் சஞ்சாரத்தில் துலாம் விருச்சிகம் ஆகிய இந்த இரண்டு ராசி மக்கள் நல்லதொரு பலனடைவார்கள் மற்றும் நல்லதொரு ஓட்டத்தையும் விசுவாசத்தையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். கடகத்தில் சூரிய பெயர்ச்சி என்பது இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2024 அன்று காலை 11:08 நேரத்திற்கு கடகராசிக்குள் சூரியன் பிரவேசிக்கிறார். கடகராசியில் சூரியனின் பண்புகள் என்று பார்க்கும்போது சூரியன் ஜாதகரின் வளர்ப்பு, உணர்திறன், இரக்கம், தற்காப்பு மற்றும் பாதுகாப்பை தருவதில் வல்லவராக இருக்கிறார். கடகராசியில் இருக்கும் சூரியனுக்கு ஜாதகர் முடிவெடுக்கும் திறன், மன உறுதி சிலவற்றில் இருக்காது. இலகிய மனத்தை சந்திரனால் அவர் தருகிறார். மற்றும் இவர்கள் நல்லொழுக்கம் உள்ளவராகவும் இருப்பார்கள் மற்றும் விதிகள் மற்றும் அது சார்ந்த ஒழுங்குமுறைகளை பின்பற்றி நலமாக வாழ்வார்கள். இவர்கள் மரியாதைக்குரியவராகவும் அரச குணங்கள் கொண்டவராகவும் இருப்பார்கள். தங்கள் மனைவி மற்றும் தங்கள் தந்தை வழி குடும்ப உறுப்பினருடன் இவர்கள் இணக்கமான உறவை கொண்டு செயல்பட மாட்டார்கள். இவர்களுக்கு சளி மற்றும் பித்தம் தொடர்பான பிரச்சனைகளால் சில நேரங்களில் பாதிக்கப்படலாம். கடகத்தின் சூரியன் சஞ்சாரத்தில் துலாம் விருச்சிகம் ஆகிய இந்த இரண்டு ராசிக்காரின் அதிர்ஷ்ட பலன் பற்றி பார்ப்போம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான சூரியன் தற்சமயம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இது இவர்களது 10வது வீட்டில் தற்சமயம் நுழைவதால் இவர்களின் தொழிலில் சாதகமான தாக்கத்தை சூரிய பகவான் ஏற்படுத்துவார் வாய்ப்புள்ளது. இவர்கள் தங்கள் வேலையில் எதிர்பார்த்த அளவை விட சிறப்பாக செயல்படுவார்கள். சக ஊழியர்களிடமிருந்து அங்கீகாரம் மற்றும் பாராட்டுதலை பெறுவார்கள். இதனால் இவர்களுக்குரிய பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இவர்கள் ஒரு தலைவராக கருதப்படுவார்கள் மற்றும் இவர்களின் குழுவில் மரியாதை மற்றும் கௌரவம் சார்ந்த நற்பெயரை பெற்று நலமாக தலை நிமிர்ந்து நடப்பார்கள். இருப்பினும் அதிக நம்பிக்கையுடன் இருப்பதை இவர்கள் தவிர்ப்பது முக்கியம். எதிர்பார்த்த சில நேரங்களில் மறைமுக எதிரிகளால் இவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். துலாம் ராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் கடகராசியில் இந்த சூரிய பெயர்ச்சி பெரிய பலன்களை தரும் என்று எதிர்பார்க்கலாம். இதில் இவர்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் முக்கியமான மக்களுடன் நெட்வொர்க்கிங் வாய்ப்புகள் தொடர்பு உண்டாகும். இவர்களின் வணிகங்கள் அவர்களின் பெயரும் நற்பெயரும் வெகு தூரம் பரவும். மேலும் இவர்கள் தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விற்பனை மற்றும் சந்தைப்படுத்தல் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஆகவே இவருடைய குடும்பத்துடன் நலமாக வாழ்வார்கள். அடுத்து விருச்சிகம்.
கடகத்தில் சூரியன் சஞ்சாரம் விருச்சிக ராசி மக்களுக்கு சமூக அந்தஸ்து மற்றும் சமூகத்தில் நல்லதொரு அங்கீகாரம் அதிகரிப்பதற்கு வழிவகுக்கும். மேலும் இந்த விருச்சிக ராசி மக்களுக்கு ஆன்மீக மற்றும் மத நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்பார்கள். இந்த பெயர்ச்சியில் இவர்களை ஒரு புதிய குழுவிற்கு தலைமையேற்க அறிமுகப்படுத்தலாம். இது நேர்மறையான நற்பெயருக்கு வழிவகுக்கும் மற்றும் மற்றவர்களிடமிருந்து பாராட்டுகளை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இருப்பினும் இந்த நேரத்தில் இவர்கள் தங்கள் தந்தையுடனான உறவில் சிரமங்களை சந்திக்க நேரிடும் மற்றும் இவரது உடல்நிலையும் சில நேரங்களில் பாதிக்கப்படலாம். எனவே இவருக்கு விருச்சிக ராசி மக்கள் தங்களுடைய தேகத்துக்குண்டான சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி மக்களுடைய பணியிட மாற்றங்கள் மற்றும் துறைக்குள் திடீர் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. விருச்சிக ராசி மக்கள் தங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியை தரும் என்பதால் உத்தியோகத்தில் சில மாற்றங்களை செய்ய இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். வணிகத்துறையில் இந்த சூரியனின் பெயர்ச்சி குறிப்பாக ரியல் எஸ்டேட், பயணத்துறை மற்றும் அரசு தொடர்பான வேலைகளில் விருச்சிக ராசி மக்களுக்கு சாதகமான முடிவுகளை தரும் என்று நம்பலாம். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை நாம் வணங்குவோம். வணக்கம், நன்றி.